வணக்கங்க. கரூரில் ஃபஸ்ட்டு ட்ரெயின் கோயம்புத்தூருக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குங்க. கரெக்டாக நம்ம எத்தனை மணி? கரெக்டாக பன்னெண்டு மணி. நம்ம பதினோரு ஐம்பது ம ஐம்பதுக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம்னா கரெக்டாக இருங்க. கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா கரூர் ஜங்ஷனில் இருக்கோம். கரூர் ஜங்ஷனில் ட்ரெயின் கரெக்டாக பன்னெண்டு பத்துக்கு வந்துருச்சுங்க. செம்மொழி எக்ஸ்பிரஸ்ஸு. நம்ம கோயம்புத்தூர் க கரூர்லேருந்து போனோம்னா இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரெயினுங்க. அதுக்கப்புறம் நாலு மணிக்கு தான் இருக்குது காலையில். கரெக்டாக பன்னெண்டு பத்து ஏறுங்கன்னா ஸ்லோ தாங்க வண்டி, கொஞ்சம் ஸ்லோ தான். கரெக்டாக நாலு மணிக்கு போயிருங்க. கரெக்டாக நாலு மணிக்கு போயிரு. இன்னொன்று என்னென்னா சிங்காநல்லூர் நிற்காதுங்க இந்த வண்டி, எங்கேயுமே நிற்காது. அடுத்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் தான். திருப்பூரை விட்டால் நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர் தான். சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தாங்க. ஆனால் டைமிங் இருந்தால கொஞ்சம் லேட்டாக போகும் வண்டி. சூப்பராக இருக்குங்க வண்டி பார்க்குறதுக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. அருமையான வண்டி. சும்மா நச்சுன்னு இருக்கு பாருங்கள். சரியான வண்டிங்க. நம்மளுக்கு வந்து ஜென்ரல் வந்து லாஸ்ட்டு தாங்க, லாஸ்ட்டு தான் ஜென்ரலு. எல்லாருமே எப்பயுமே லாஸ்ட்டுக்கு வந்துருங்க ஜென்ரலில் எடுக்கிறவங்கெல்லாம் கூட்டமாக இருக்கும். போன தடவை பார்த்தங்க அந்த நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்ஸு சேலத்தில் இருக்கும்போது செம்ம கூட்டம், ஒரு இருபது பேர் இறக்கி விட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி ராசிபுரத்தில் ஒரு பத்து பேர்த்த இறக்கி விட்டாங்க ஏற்றுல, ஏன்னா செம்ம கூட்டம். அதே மாதிரி இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா பக்கத்தில் கோச்சில் ஏற கொஞ்சம் அனுமதிங்க. நீங்களும் சுயநலமாக இருந்தீங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா அடுத்த ஸ்டாப்பில் நிறைய பேர் இறங்குவாங்க. அதனால் ஒரு ஸ்டாப் விட்டு இன்னொரு ஸ்டாப்பு பக்கத்தில் ஜ புக் பண்ண கோச்சில் அங்கே கீழே உட்கார விட்டாங்க கூட உட்காந்துக்குவாங்க அவங்க பாட்டுக்கு மக்கள். ஒரு லைஃப் தாங்க, நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். கரெக்டாங்க ஆன் டைமு பன்னெண்டு பத்து செம்மொழி எக்ஸ்பிரஸ்ஸு. கரூர் ஜங்ஷனை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க கரூர் ஜங்ஷனுக்கு. செம்ம நீட்னஸ் ஜங்ஷனு, அவ்வளோ கூட்டம் இருக்காது, கம்மி தான். சூப்பராக இருக்குங்க ஜங்ஷனு. பிளாட்ஃபாரம் அஞ்சுங்க, பிளாட்ஃபாரம் அஞ்சு இருக்குது. வந்துருச்சுங்க ஜென்ரல் கோச்சு. லாஸ்ட்டு லாஸ்ட்டு மூணு பாக்ஸுங்க ஜென்ரலு. கழி செம்மொழி எக்ஸ்பிரஸுங்க. ஒரு மணி நேரம் ஆல்ட்டு, ஒரு மணிக்கே வந்துருச்சு வண்டி. ஆனால் ஒரு ரெண்டரைக்கு தான் எடுப்பேன் ரிப்பீட்டு. இந்த செம்ம ஸ்பீடுங்க வண்டி, செம்ம ஸ்பீடாக வந்துருச்சு. கொல்லி ஈரோடு ஜங்ஷன் பாருங்கள், நைட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு மணி நேரம் ஆல்ட்டு தலைவன் ஒரு மணி நேரம் ஆல்ட்டு போட்டு சாவடிச்சிருவான் பாரு. ரெண்டரைக்கு தான் எடுப்பான் நம்ம.
ரைட்டு.
ஆனால் நல்லா வேகமாக வந்துச்சு. ஏன்னா அம்மா மைசூர் வண்டி கிராஸ் ஆச்சல அப்படியே மைசூர் வண்டி இங்கே வேறு எவ்வளோ மணி நேரம் போட்டிருக்கான்ட்டு.
என்னடா பண்ற?
வீடியோ வீடியோ நம்மளுக்கு இல்லை. மைசூர் வண்டி நிற்கிது பாருங்கள் சும்மா ஜம்முன்னு. ம் பிடிச்சிட்டு போனது மறுபடியும் பிடிச்சிட்டாங்க. நல்ல வேலை என் ஃப்ரெண்டோட ஐடி இருந்தனால தப்பிச்சேங்க. அண்ணா எப்படிண்ணா வந்தோம்? லிஃப்ட்டு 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 போ. ஆ வாண்ணே வாண்ணே லிஃப்ட்டுண்ணே வாண்ணே.
ஏய், கீழே இறங்கடா.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்கண்ணா.
கீழே இறங்கு சாமி.
வாங்க லிஃப்ட்டில் போயிடலாம். டிலேட் பண்ணி விட்டாங்க. ஜெய் இப்போ தானே மேலே வருது. சே அருமையான வீடியோவை டிலேட் பண்ணி விட்டாங்க. மேம் நம்ம மூஞ்சி
தள்ளு. அமுத்தனா.
சே சே போலீஸ்காரங்க பாருங்கள் பிடிச்சி டிலேட் பண்ணி விட்டாங்க. இங்கிலீஷும் தெரியல ஒன்றும் தெரியல, நம்மளே பிடிச்சி டிலேட் பண்ணி விட்றாங்க. வாங்க போகலாம் அப்படி. வாங்க நம்ம பிளாட்ஃபாரத்துக்கு ஓடிடுவோம். இன்னும் நம்மளது நாலு இன்னும் வந்ததுக்கே தானே போவோம். வாங்க போகலாம். லூசு பையன் மின் தூக்கி அண்ணா அந்த படிக்கட்டில் ஏறிடலாண்ணே.
For the kind attention of passengers.
இங்கே நிற்குது நிற்குதுண்ணே. வா சும்மா ஏறி போயிடலாம். கிளை நவரலைங்க, அப்படியே நிற்குது ஸ்டாப் ஆகி. வாங்க நம்ம சும்மா ஏறி போகலாம்.
ஏய், நவர மாட்டேங்குது.
ஆ நவராதண்ணே, கரண்ட் கொடுக்கல.
ஏய், அதுக்கு நம்ம அப்ளை பண்ணிருக்கலாமே.
ஐயோ ஐயோ, நம்ம ட்ரெயின் நிற்கிது, வா நம்ம போய் ஏறிடுவோம். செம்மொழி வந்தாச்சுங்க நம்ம ட்ரெயின். மக்களே வணக்கங்க. வண்டி ஒரு ஒன்றரை மணி நேரம் இங்கே செம்மொழி எக்ஸ்பிரஸ் ஒன்றரை மணி நேரம் ஆல்ட்டுங்க. இங்கே பாருங்கள், மயிலாடுதுறை வண்டி இது. ஜங்ஷன் நல்லா சூப்பராக இருக்குங்க. அதிகப்படியான ட்ரெயின் போகும் வரும். ஈரோடு ஜங்ஷன் வந்து நல்ல பெரிய ஜங்ஷன் தான். திருப்பூர் ஜங்ஷன் டைம் மூணு நாற்பதுங்க. திருப்பூர் ஜங்ஷன் ரீச் ஆயிடுச்சு வண்டி.
ஆ ஆ பரதேசி மைக்கு தான் கீழ இருக்கு வர்றா.
திருப்பூர் திருப்பூர் இருண்டு போதுனே. எனக்கு இன்னும் அந்த இதில் கோவமாக இருக்கேன் நான்.
குளிருது ஏன்னா.
நூறுது.
ரமணா பாத்திரம் காசி இருக்கு. அயோத்தி யாத்திரையாண்ணா? அண்ணா இந்த ஜங்ஷன் நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ரெண்டே பிளாட்ஃபாரம். ஈரோடு, ஏன்னா ஈரோடு மட்டும் ஒன்றரை மணி நேரம் நிற்காம இருந்தால் இந்நேரம் போயிருக்கலாம் தானே.
ம்.
ஆனால் அங்கே ஒன்றரை மணி நேரம் டைம் போனது தெரில, ஏன்னா டக்குன்னு போயிடுச்சு.
ஒரு மணிக்கு போகணும்டா, ரெண்டு மணி நேரம்டா.
ரெண்டு மணி நேரம். இப்போ கரெக்டாக எத்தனை மணி? மூணு நாற்பதா? நாலு நாற்பதுக்கு போயிடும் வண்டி கோயம்புத்தூருக்கு.
போயிட்டானடா.
இடம் இருக்கான்னு பாருங்க, உட்காந்துக்கலாம். அப்பா அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கும் வண்டி, உடனே கிளம்பிருச்சு. இவ்வளோ திருப்பூர் ஜங்ஷன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு.
பயணிகளின் சரியான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு ஆறு ஒன்று ஐந்து மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூர் வரை செல்லும் செம்மொழி விரைவு வண்டி பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்று வந்துள்ளது.
செம்மொழி விரைவு வண்டி
यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या एक छः छः एक पाँच மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூர் வரை செல்லும் செம்மொழி விரைவு வண்டி प्लेटफॉर्म क्रमांक एक पर आ चुकी है। For the kind attention of passengers, train number one six six one five மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூர் வரை செல்லும் செம்மொழி விரைவு வண்டி is arrived on platform number one.
அவ்வளோதாங்க, வண்டி எடுத்துட்டாங்க ரெண்டு நிமிஷத்தில். எங்கடா விசில் ஊதிட்டாங்க, எடுக்க மாட்டேறாங்க. எடுல வண்டியை, குளிருது வேற, சரியான குளிர்.
ஏச்சிருச்சு
ம்
ஏச்சிருச்சு.
தலைவன் பச்சை லைட் ஆட்டிட்டானா, வண்டி கிளம்புதுண்ணா. இன்னும் இங்கே ஒரு இங்கே ஒருத்தர் ஆட்டிகிட்டு இருக்காரு. எல்லாரும் பச்சை பச்சையாக ஆட்டுறாங்க.
ஒழுங்கா சொல்றா.
ஏன்னா அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர்.
இன்னும் தலைவர் இந்திக்காரங்க பார்த்தியா? ஃபுல்லாக இந்திக்காரங்க தான். இன்னும் இதுதானே என்ட்ரன்ஸு. ஓரளவுக்கு நல்லா இருக்குண்ணே ஜங்ஷன். ஏனே ஹாய் மக்களே வணக்கங்க. கரெக்டாக டைம் வந்து நாலு இருபது கோயம்புத்தூர் நார்த்து வந்துருச்சு. மக்களே வண்டி கரெக்டான டைமுங்க, ரொம்ப ஸ்லோவும் கிடையாது.
என்ன ஒரு
கோயம்புத்தூர் நார்த்துண்ணா ஆன் டைமுங்க நாலு இருபத்தி நாலு. கோயம்புத்தூர் நார்த்து ஜங்ஷன் ஸ்டாப்புங்க. ஒரே ஒரு நிமிஷம் நின்றுச்சு வண்டி கிளம்பிருச்சு. குளி நல்ல சரியான குளிருங்க கோயம்புத்தூரில். கோயம்புத்தூர் நார்த் கரெக்டாக ஆன் டைமுங்க. இன்னொரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷத்தில் போயிடும் மெயின் ஜங்ஷனுக்கு. அவ்வளோதாங்க. இன்னொரு உருட்டிகிட்டே போனால் வந்துடுங்க. கோழி பெங்களூரில் அந்த நியூ ஜங்ஷன் மாதிரிங்க இது. முன்னாடி பெங்களூர் கேண்ட்டு, பெங்களூர் அவுட்டு அப்படிங்க. வடக்கு கோயம்புத்தூர் வடக்கு. நம்ம வீடியோ எடுக்கிறது பார்த்து சிரிச்சுட்டு போகிறாங்க. ஜம்முன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குது. மற்ற கூட்டம் தான் இல்லை, கம்மியாக இருக்காங்க.
இன்னொரு மூணு கிலோமீட்டர் இருக்குங்க மெயின் ஜங்ஷனுக்கு. அவ்வளோதாங்க, இதே ஸ்பீடாக தான் போகும், இதுக்கு மேலே போகாது. கோயம்புத்தூருக்கு நாலரை மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுச்சுங்க வண்டி. நைட் டைம் பாருங்கள் கோயம்புத்தூர் ஷார்ப்பாக நாலு முப்பதுங்க. கரெக்டான டைம், ஆன் டைமு. என்ன ஈரோட்டில் தான் ஒரு ரெண்டு மணி நேரம் நிப்பாட்டிட்டாங்க ட்ரெயின். ஈரோட்டில் தாங்க ஒரு ரெண்டு மணி நேரம் நிப்பாட்டியிருக்காங்க, அநியாயம் பண்ணிட்டாங்க. களி செம்மொழி எக்ஸ்பிரஸ் செம்ம ஸ்பீடுங்க. ஆனால் அந்த ரெண்டு மணி நேரம் நிப்பாட்டலைன்னா கொஞ்சம் இன்னும் எப்பயோ வந்திருக்கும் வண்டி. ரெண்டு மணிக்கெல்லாம் கோயம்புத்தூர் வந்திருக்கோம். தெரிலங்க என்ன ப்ராப்ளம். ஆனால் வேறு லெவல் ஸ்பீடு, பக்கா ஸ்பீடில் வந்துச்சு வண்டி. கல ஆன் டைமுங்க. கோயம்புத்தூரில் பாருங்கள் எவ்வளோ ட்ரெயின் ரன்னிங்கில் நிற்கிது. ஈரோடுக்கெல்லாம் ஊருப்பட்ட ட்ரெயின் இருக்குங்க. ஈரோடுக்கு, திருப்பூருக்கும், சேலத்துக்கும். பரவாயில்லைங்க, நம்ம சைடு தான் பிளாட்ஃபாரம் வருது. வேறு லெவலுங்க. எங்கெங்கேயோ வளைஞ்சு கரெக்டாக நம்மளுக்கு பிளாட்ஃபாரம் வந்துருச்சுங்க. Hi guys, how are you? இந்த சைடுண்ணா வணக்கங்க. கரெக்டாக வண்டி பாருங்கள், நாலு முப்பதுங்க. கரெக்டாக ஆன் டைம் நாலு முப்பதுக்கு வந்துருச்சு. செம்மொழி எக்ஸ்பிரஸ் ஈரோட்டில் மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணாங்க. ரெண்டு மணி நேரம் போட்டு தள்ளிட்டா அப்படி. கோயம்புத்தூர் ஜங்ஷன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது.
சரியான குளிருங்க. ஆனால் கோயம்புத்தூரில் செம்ம குளிர் குளிருது. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் ஒரு ஒரு வீடியோ சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தாங்க நான் போக முடியும். இப்போ கூட எங்கள்கிட்ட சுத்தமாக அமௌண்ட்டு கிடையாது. என் ஃப்ரெண்டு ஏதோ இன்டர்வியூ வந்தாங்க, அவன் கூட தொத்திட்டு வந்துட்டேன். ஒரு ஏழை மகனை தூக்கி விடுங்க தமிழ் மக்களே. நீங்கள் இருக்கிற வரைக்கும் என்றைக்குமே நான் பயப்பட மாட்டேன். சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சரியான குளிருங்க. இங்கே பாருங்கள், ஓவியம் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெயின் யூஸ் பண்ணிக்கங்க. செம்மொழி எக்ஸ்பிரஸ் தான் சரியான ஸ்பீடுங்க. என்ன ஈரோட்டில் மட்டும் கொஞ்சம் லேட்டு, அவ்வளோதான். உங்கள் பையனை அப்படியே உங்கள் பையனை நினச்சி என்னை அப்படியே வளர்த்தி விடுங்கண்ணே. பாக்கெட்டில் பத்து ரூபா வச்சுட்டு வந்திருக்குங்க, அவ்வளோதான். வேறு அமௌண்ட்டே கிடையாதுங்க என் கையில். வெறும் ரெண்டு அஞ்சு ரூபா காசு, ஃப்ரெண்டை நம்பி வந்துட்டேன். வேலை எதுவும் இல்லைங்க. இப்போ படிக்கிற பசங்களுக்கு எங்கே வேலை இருக்குது? நான் வெறும் டுவெல்த்து தாங்க முடிச்சிருக்கேன். எனக்கும் வேலை சுத்தமாக கிடையாது. லைஃப்பில் ஏதோ ஒன்று சாதிக்கணுன்னு தான் ஆசை, ஆனால் முடியலைங்க. அதனால தான் யூடியூப்பு மக்கள் நான் உங்களை நம்பி வந்திருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாசிட்டிவாக எனக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டு கமெண்ட் அது மாதிரி பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு பார்க்குறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணி என்னைய மனசை தேற்றி விடுங்க.